Bharatiya Janata ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த எடியூரப்பா நேற்று பதினேழே வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தையை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்கிறார். அவர் மீது போஸ்கோ ஆக்ட் செக்ஷன் எயிட்டின் பிரகாரம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தமிழகத்தின் எட்டையப்பன் அண்ணாமலை ஒரு வார்த்தையாவது பேசுவாரா? இல்லை. தமிழக பெண்களின் பெண்களின் வாழ்வாதாரத்துக்காக தமிழக முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகை கொடுத்து கொடுத்து பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிருக்கிறார். அப்படி உதவி தொகை பெறுகின்ற உரிமை தொகையை பெறுகின்ற பெண்களை பார்த்து பிச்சைக்காரிகள் என்று கூறிய குஷ்பு வாய் திறப்பாரா? நான் சொல்கிறேன், குஷ்பு தான் மிகப்பெரிய பிச்சைக்காரி. தமிழகத்திற்கு பம்பாயிலிருந்து தமிழகத்திற்கு வாழ்க்கை தேடி வாழ்வாதாரத்தை தேடி வந்த நீங்கள் தமிழக பெண்களும் தமிழக மனிதர்களும் உங்களுக்கு சினிமா துறையில் உங்களுக்கு நாங்க டிக்கெட் வாங்கி உங்க படத்தை பார்த்து போட்ட பிச்சையில் நீங்க இன்றைக்கு வளர்ந்துவிட்டு தமிழக பெண்களை தமிழ் மண்ணில் வாழ்கின்ற தமிழச்சிகளை பார்த்து பிச்சைக்காரிகள் என்ற சொன்னதை வார்த்தையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை பற்றி எங்காவது எட்ட எட்டையப்பன் அண்ணாமலை குஷ்புவை கண்டித்தாரா? இல்ல அந்த கட்சியில் இருக்கின்ற வேற யாராவது கண்டித்தார்களா? கண்டிக்கவில்லை. ஏனென்றால் எட்டையப்பன் அண்ணாமலை தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களின் உரிமைக்கும் எதிரானவர், காட்டிக் கொடுப்பவர். மணிப்பூரில் இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி அழைத்து செல்லும் பொழுது மோடி என்ன சொன்னார்? எனக்கு தெரியாது என்றார். அங்கு ஆட்சி ஆண்டு கொண்டிருப்பது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. அப்படி மோசமான சம்பவம் நடந்திருக்கும் வாய் திறக்காத மோடி அவர்கள் இன்றைக்கு கர்நாடகா மாநிலத்தில் பதினேழு வயது நிரம்பிய ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டிருக்க மிகப்பெரிய கொடுமை, அசிங்கம் நாங்கள் இந்த மகிழா காங்கிரஸ் மிக வன்மையாக கண்டிக்கிறது. பெண் குழந்தைகளை பாரதிய ஜனதாவிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு இன்றைக்கு பெண்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெண்கள் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள் யாராவது உங்க வீட்டு தெருக்களில் போனால் நீங்க தயவுசெய்து கதவை மூடிக்கொண்டு உங்கள் பெண் குழந்தைகளை நீங்க காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் உலகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கின்ற வகையில் அதிகரித்திருக்கிறது. இது இந்திய தேசத்தின் மிகப்பெரிய வெட்கமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பாக பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள், கொலைகள், பாலியல் தாக்குதல்கள் என்பது அதிகரித்து விட்டது. நாலு லட்சத்தி நாற்பத்தைந்தாயிரம் வழக்குகள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக வழக்குகள் பதிவு செய்யப்படுவது என்பது மிக பெரிய அபாயகரமானது, அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு தலைகுனிய வேண்டியது. ஆனால் மோடி அவர்கள் பெண் குழந்தைகளை பாதுகாப்பும் பெண் குழந்தைகளுக்கான கல்வி என்று பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று ரெண்டாயிரத்தி பதினாலு வந்த பின்பாக ஒரு திட்டத்தை அறிவித்தார். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
India முழுவதும் பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக கல்லூரிக்கோ பள்ளிகளுக்கோ செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தாய்மார்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள் தன் பெண் பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கு. அதை பற்றி ஒன்றும் கூட பேசாமல் மௌனமாக இருக்கின்றார் மோடி அவர்கள். நேற்றைக்கு நடந்திருக்கின்ற கர்நாடகா மாநிலத்தில் நடந்திருக்கின்ற மிகப்பெரிய அவமானம், தமிழக மகளிர் காங்கிரசும் அகில இந்திய மகளிர் காங்கிரசும் ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் பெண்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். என்னவென்றால், பாரதிய ஜனதா ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த எடப் எடியூரப்பா நேற்று பதினேழே வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தையை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்கிறார். அவர் மீது போஸ்கோ ஆக்ட் செக்ஷன் எயிட்டின் பிரகாரம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் என்ன வேதனை என்றால், இந்தியா முழுவதும் நடக்கின்ற பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் குற்றங்களும் பாலியல் வன்முறைகளும் பாரதிய ஜனதாவை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் முதலமைச்சர்களும் செய்வதுதான் மிகப்பெரிய அவமானமான விஷயம். இதை பற்றி தமிழகத்தின் எட்டையப்பன் அண்ணாமலை ஒரு வார்த்தையாவது பேசுவாரா? இல்லை. தமிழக பெண்களின் பெண்களின் வாழ்வாதாரத்துக்காக தமிழக முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகை கொடுத்து கொடுத்து பெண்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றிருக்கிறார். அப்படி உதவி தொகை பெறுகின்ற, உரிமை தொகையை பெறுகின்ற பெண்களை பார்த்து பிச்சைக்காரிகள் என்று கூறிய குஷ்பு வாய் திறப்பாரா? நான் சொல்கிறேன், குஷ்பு தான் மிகப்பெரிய பிச்சைக்காரி. தமிழகத்திற்கு பம் பம்பாயிலிருந்து தமிழகத்திற்கு வாழ்க்கை தேடி வாழ்வாதாரத்தை தேடி வந்த நீங்கள் தமிழக பெண்களும் தமிழக மனிதர்களும் உங்களுக்கு சினிமா துறையில் உங்களுக்கு நாங்கள் டிக்கெட் வாங்கி உங்க படத்தை பார்த்து போட்ட பிச்சையில் நீங்கள் இன்றைக்கு வளர்ந்துவிட்டு தமிழக பெண்களை, தமிழ் மண்ணில் வாழ்கின்ற தமிழச்சிகளை பார்த்து பிச்சைக்காரிகள் என்று சொன்னதை வார்த்தையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை பற்றி எங்கவாது எட்ட எட்டையப்பன் அண்ணாமலை குஷ்புவை கண்டித்தாரா? இல்ல அந்த கட்சியில் இருக்கின்ற வேற யாராவது கண்டித்தார்களா? கண்டிக்கவில்லை. ஏனென்றால் எட்டையப்பன் அண்ணாமலை தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களின் உரிமைக்கும் எதிரானவர், காட்டிக் கொடுப்பவர். தமிழர்களின் உரிமைக்காக தமிழகன் முதலமைச்சர் ஜிஎஸ்டி பணத்தையும் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நிவாரணத் தொகையும் மத்திய அரசாங்கத்திடம் கேட்கும் பொழுது வாயை மூடிக்கொண்டு இருந்தவர் தான் அண்ணாமலை. இவர் தமிழகத்தின் எட்டையப்பனாக அல்ல, உலக எட்டையப்பனாகவே நான் அண்ணாமலையை பார்க்கின்றேன். அதே போன்று இன்றைய வரைக்கும் காயத்ரி ரகுமர் ராம் அவர்களுக்கும் கௌதமி அவர்களுக்கும் இழைக்கப்பட்ட அநீதிக்கு இன்று வரையும் அங்கு ஏதாவது பதில் சொன்னாரா எட்டையப்பன் அண்ணாமலை?
பேசவில்லை. ஏனென்றால் மணிப்பூரில் இரண்டு பெண்களை நிர்வ நிர்வாணப்படுத்தி அழைத்து செல்லும் பொழுது மோடி என்ன சொன்னார்? எனக்கு தெரியாது என்றார். அங்கு ஆட்சி ஆண்டு கொண்டிருப்பது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. அப்படி மோசமான சம்பவம் நடந்திருக்கும் வாய் திறக்காத மோடி அவர்கள் இன்றைக்கு கர்நாடகா மாநிலத்தில் பதினேழு வயது நிரம்பிய ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டிருக்க மிகப்பெரிய கொடுமை, அசிங்கம் நாங்கள் இந்த மகிழா காங்கிரஸ் மிக வன்மையாக கண்டிக்கிறது. பெண் குழந்தைகளை பாரதிய ஜனதாவிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு இன்றைக்கு பெண்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெண்கள், பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள் யாராவது உங்க வீட்டு தெருக்களில் போனால் நீங்க தயவுசெய்து கதவை மூடிக்கொண்டு உங்கள் பெண் குழந்தைகளை நீங்க காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆனால் காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் இருக்கும் பொழுது பெண்கள் பாதுகாப்புக்கான பல்வேறு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. பெண் குழந்தைகளை பாதுகாத்தோம், பெண்களை பாதுகாத்தோம். குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாப்பதற்கு குடும்ப வன்முறை சட்டங்கள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண்களை வரதட்சணை ரீதியாக பாதிக்கப்பட்டால் வரதட்சணை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தோம் காங்கிரஸ் அரசாங்கம். வேலை செல்லுகின்ற வேலை செய்கின்ற இடங்களில் பெண்களுக்கு ஏற்படுகின்ற பாலியல் குற்றங்களை தடுப்பதற்காக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. நிர்பயா என்ற ஒரு நிதியை உருவாக்கி ஆயிரம் கோடி அந்த நிதியை ஒதுக்கினோம் நாம். எதற்காக என்றால் பாலியல் ரீதியாக பாதிக்கின்ற பெண்களுக்கு நிவாரண தொகையாக வழங்க வேண்டும் என்று ஆயிரம் கோடி நிர்பயா நிதியை ஒதுக்கிய காங்கிரஸ் அரசாங்கம் மோடி வந்த பின்பாக வெறும் முன்னூறு கோடி வைத்தார். ஏனென்றால் குற்றவாளிகள், பாலியல் குற்றம் புரிகின்ற குற்றவாளிகள் பாரதிய ஜனதாவில் பெருகி பல்கி பெருகிவிட்டார். இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அப்படிப்பட்ட பாலியல் குற்றவாளிகளுக்கு துணை போவதுதான் வெக்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் பெண்களுக்கு நீதி கேட்டு, விவசாயிகளுக்கு நீதி கேட்டு, குழந்தைகளுக்கு நீதி கேட்டு இன்று புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் மத்தியில் இந்திய கூட்டணி சார்பாக ஆட்சி அமைந்தால் நாங்கள் பெண்களுக்கான நீதியாக என்னென்ன தருவோம் என்று ஒரு உறுதியை இளம் தலைவர் ராகுல் காந்தி வழங்கியிருக்கிறார். மகாலட்சுமி உத்தரவாதம். வறுமையில் வாடுகின்ற குடும்ப பெண்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்ற உத்தரவாதத்தை இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்றைக்கு வெளியிட்டார். இரண்டாவது உத்தரவாதமாக மத்திய அரசாங்கத்தில் பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு மத்திய அரசாங்கத்திலாக இருக்கட்டும், மாநில அரசாங்கத்திலாக இருக்கட்டும், பெண்களின் வேலை வாய்ப்பு என்பது மிக குறைவாக இருக்கிறது. இந்தியாவில் இருபத்தி எட்டு சதவீத பெண்கள் மட்டுமே வேலைக்கு செல்லுகின்ற மிக மோசமான சூழ்நிலை இருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஐம்பது சதவீத பெண்களுக்கு மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை இரண்டாவது உத்தரவாதமாக கொடுத்திருக்கிறார். மூன்றாவது உத்தரவாக அங்கன்வாடிகளில் ஆஷா ஒர்க்கர்கள், அங்கன்வாடிகளில் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து தரப்படும் நிதியை இரட்டிப்பாக்கி அவர்கள் சம்பளத்தை இரட்டிப்பாக்குவோம் என்ற உறுதியை இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதே போன்று பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்றைக்கு பல்கி பெருகிவிட்ட காலகட்டத்தில் பெண்கள் தங்களுடைய உரிமைகளை புரிந்து கொள்ள முடியாமல் தன் உரிமைக்காக என்று சேர்ந்து எங்கு சென்று கேட்பது என்று புரியாது இருக்கின்ற காலகட்டத்தில் பெண்களுக்கு உதவி செய்கின்ற விதமாக, பெண்களை பாதுகாக்கின்ற விதமாக அந்தந்த கிராம பஞ்சாயத்தில் ஒரு சட்ட பெண் சட்ட வல்லுநரை கொண்டு பெண்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி கிராம ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு தங்குவதற்கான இரண்டு விடுதிகளை, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு விடுதிகளை சாவித்ரிபாய் பூலே அவர்களின் பெயரில் உருவாக்கப்படும் என்ற உத்தரவை அளித்திருக்கிறார். காங்கிரஸ் வந்தால் இந்த தேசத்தின் பெண்கள் எப்படி நன்ன நேர்கொண்ட பார்வை நிமிர் நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு நடந்தார்கள், படிப்பு பெற்றார்கள், கல்வி பெற்றார்கள், வேலைவாய்ப்பு பெற்றார்கள், பொருளாதார ரீதியாக முன்னேறினார்கள். ஆனால் இன்றைக்கு மோடி ஆட்சியில் பெண்கள் வீட்டை விட்டே வெளிவருவதற்கும் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பெண்களை மீட்பது, பெண்களுக்கான உரிமையை கேட்பது, பெண்கள் உரிமையை கேட்டு பெறுவது என்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு இளம் தலைவர் ராகுல் காந்தி கொடுத்திருக்க ஐந்து வாக்குறுதிகள் இந்திய மக் இந்தியா முழுவதும் இருக்கின்ற பெண்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை உருவாக்கப் போகிறது. இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆட்சியை நாம் அமைக்கப் போகிறோம். ஆட்சி அமையும் பொழுது இந்தியா முழுவதும் பெண்களுக்கான வாய்ப்புகள், பெண்களுக்கான உரிமைகளும் பெண் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். நன்றி.